இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தில் நமக்கு அமையக்கூடிய மகாலய அமாவாசையை முன்னிட்டு மகாலய பட்ச காலங்கள் என்ன, மகாலய பட்சம்னா என்ன, அதோட சிறப்புகள் என்ன, இந்த பதினான்கு நாட்களும் நாம எப்படி எளிமையா வீட்டிலேயே வழிபாடு பண்ணணும், இந்த பதினான்கு நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த மகாலய பட்ச காலத்திலே வரக்கூடிய அந்த மகாபரணி என்னைக்கு வருது, அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறதையெல்லாம் இந்த பதிவுல தெளிவா சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய முன்னோர்களை நாம் வழிபடக்கூடிய சிறப்புக்குரிய அமாவாசைகள்ல வருவதுல ஒன்றுதான் இந்த புரட்டாசி மாதம் நமக்கு வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை வருவதற்கு முன்பு பதினான்கு நாட்கள் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த மகாலய பட்ச காலத்துல மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல் என்ன அப்படின்னா நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறது தான். முதல்ல இந்த வருஷம் மகாலய பட்சம் எப்ப வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மகாலய பட்சம் ஆரம்பிக்குது. மகாலய அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த பதினான்கு நாட்களை தான் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்றோம். முதலாவதா இறந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களுக்காக செய்யப்படும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமை. இது எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யறது கிடையாது. மகாலய பட்சம் செய்யாதவங்களுக்கு மங்களம் உண்டாகாதுங்கிறது பழமொழி. நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா நமது முன்னோர்களின் ஆசி அவசியம். அதுக்காக ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம் முன்னோர்களை நினைச்சு சைவ உணவு சமைச்சு அவங்களுக்கு முதல்ல படைச்சிட்டு தான் அதை காகத்துக்கு வைக்கிறோம். அந்த உணவானது நேரடியா நம் முன்னோர்களை சென்று அடையுங்கிறது நம்பிக்கை. ஒரு மாதத்தோட சரி பாதியை தான் பட்சம்னு சொல்றோம். அமாவாசையை நோக்கி செல்லும் நாட்களை கிருஷ்ண பட்சம்னும் பௌர்ணமியை நோக்கி நகரும் நாட்களை சுக்கில பட்சம்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல மகாலய பட்சம்ங்கிறது பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு காலம். மகாவிஷ்ணுவிற்கு உகந்த மாதமான புரட்டாசி அமாவாசை மகாலய பட்ச அமாவாசைன்னு சொல்றோம். நம் முன்னோர்களோட ஆன்மாக்கள் பூ உலகத்துக்கு வந்து நம்மளோட தங்கும் நாட்களை தான் மகாலய பட்சம்னு சொல்றோம். இந்த மகாலய பட்சத்துல யமதர்மனோட அனுமதியோட நமது முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வர்றாங்கனும் அவங்க சூரியனின் ஒளிக்கதிர்கள் வழியா வர்றாங்கனும் கருட புராணத்துல சொல்லி இருக்காங்க. மகாலய பட்ச அமாவாசைக்கு முந்தைய பதினான்கு திதிகளுமே தினசரி தர்ப்பணத்துக்கு உரிய முக்கியமான மகாலய பட்ச தர்ப்பண திதிகள். இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த பதினான்கு நாட்கள்லே நம்மளுக்கு எல்லா திதிகளுமே வந்துரும். சதுர்த்தி திதி, பஞ்சமி திதி, சஷ்டி திதி, இந்த மாதிரி எல்லா திதிகளுமே இந்த பதினான்கு நாட்கள்ல வந்துரும். ஒரு ஆண்டு முழுவதும் எதை மறந்தாலும் அல்லது நம்முடைய முன்னோர்கள் என்னைக்கு இறந்தாங்க அப்படிங்கிற திதியோ தேதியோ கிழமையோ எதுவுமே நமக்கு சரியா தெரியல அப்படின்னா கூட இந்த பதினான்கு நாட்களும் யார் ஒருவர் முறையாக இந்த முறையை கடைபிடிச்சு பூஜை செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய முன்னோர்கள் அத்துணை பேருக்கும் அவ்வளவு பேருக்கும் அவர்கள் திதி கொடுத்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப இத உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு திதியில இறந்திருப்பாங்க. ஒருத்தர் பஞ்சமி திதியில இறந்திருக்கலாம், ஒருத்தர் சஷ்டி திதியில இறந்திருக்கலாம், ஒருத்தவங்க ஏகாதசி திதியில இறந்திருக்கலாம். பாட்டி எப்ப இறந்தாங்க, தாத்தா எப்ப இறந்தாங்க, மாமா எப்ப இறந்தாங்க, ஏன் நாம உயிருக்கு உயிரா வளர்த்த செல்ல பிராணிகள் கூட இறந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த திதி நமக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சாத்தியம் இல்ல. இன்னும் பாருங்க, சிலருக்கு கருவிலேயே குழந்தை இறந்திருக்கலாம், இன்னும் சிலருக்கு ஆக்சிடென்ட் ஆகி இறந்திருப்பாங்க, சிலர் வளர்ந்து சின்ன குழந்தைகள்ல இறந்திருப்பாங்க. அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி இறந்ததை வேணும்னா நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். ஆனா இது எல்லாத்தையும் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஆனா எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த பதினான்கு திதிகளுக்குள்ளதான் இறந்திருப்பாங்க. இந்த பதினான்கு திதிகள் கடைசியில பதினைந்தாவது நாள் அமாவாசை. இது நம்ம முழுக்க முழுக்க பூஜை பண்ண போறோம். அதனால இந்த பதினைந்து திதிகளுக்கு உள்ளாகத்தான் ஒரு உயிர் கண்டிப்பாக பிரிந்திருக்க கூடும். அது ஏதாவது ஒரு திதியா இருக்கட்டும், நமக்கு தெரியாது. இந்த அமாவாசையை சேர்த்து பதினைந்து நாட்களும் அன்றாடம் இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அவங்க எந்த திதியில இறந்திருந்தாலும் சரி, அது கண்டிப்பா அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அப்போ உங்களை சார்ந்த அனைவருக்கும் உற்றார் உறவு நட்பு சுற்றம் அப்படின்னு எல்லாரையும் நம்ம வழிபடக்கூடிய காலம் அப்படின்னா இந்த மகாலய பட்சம் மட்டும்தான். அதனாலதான் இந்த மகாலய பட்சத்தை இவ்வளவு உயர்ந்ததாக நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல பதினைந்து நாட்களும் நம்ம கோவில்ல போய் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா முடியாது. அதனாலதான் நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையா எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன் கேளுங்க. வாழ்க்கையையே நமக்காக மட்டுமே வாழ்ந்து நம்மளை சிறப்பாக கவனிச்சுக்கிட்டவங்க தான் நம்மளுடைய தாய் தந்தையர். அவங்கள இந்த பதினைந்து நாள் நீங்க எவ்வளவு சிறப்பா உபசரிக்கணுமோ அந்த மாதிரி நினைச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யறவங்க கண்டிப்பா இந்த பதினைந்து நாட்கள் அசைவம் சேர்க்காதீங்க மற்றும் வாசல்ல கோலம் போடாதீங்க. காலையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்யணும். எத்தனை மணிக்கு மேல இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலையில ஆறு மணிக்கு மேல, அதாவது சூரியன் உதயமான பிறகுதான் முன்னோர் வழிபாடு செய்யணும், மறந்துடவே கூடாது. நீங்க காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு காலையில ஆறு மணிக்கு மேல மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள நாம இந்த எள்ளும் தண்ணீரை இறைக்கணும். இந்த எள்ளு தண்ணீரை எப்படி இறைக்கணும் அப்படின்னா ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. நமது வலது உள்ளங்கையில கொஞ்சம் எள்ளை வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு சூரிய பகவானையும் வேண்டி கிழக்கு பக்கமா நின்னு வலது ஆட்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவுல தண்ணி ஊத்தி அந்த பாத்திரத்துல விழுகிற மாதிரி செய்யணும். இந்த மாதிரி மூணு தடவை செய்யணும், அவ்வளவுதான்.
முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் நாம இறைவனையே வழிபாடு செய்யணும். இந்த பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் கூட்டமா பூமிக்கு வந்து நாம் அளிக்கக்கூடிய தர்ப்பணம், பிண்டம், சிரார்த்தம், திதி, தானம் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நமக்கு ஆசி வழங்கும் காலம். அதனால முதல் விஷயம், மகா புண்ணிய காலமான மகாலய பட்சம் பதினைந்து நாட்களும் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து, அதாவது எள்ளும் தண்ணீரும் சேர்த்து இறைச்சு வழிபடணும். இந்த பதினைந்து நாட்கள்ல உங்களுக்கு பிறந்த நாள் வந்தாலும் சரி, கல்யாண நாள் வந்தாலும் சரி, என்ன விசேஷம் வந்தாலும் சரி, இந்த வழிபாட்டையும் தவறாம சேர்த்து செய்யுங்க. காலையில இதை தான் முதல்ல செய்யணும். இதை செஞ்ச பிறகு தெய்வ வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். அப்படியே வழக்கமா உங்களுடைய வேலைக்கு போறீங்களா, வேலைக்கு போங்க. வியாபாரத்துக்கு போறீங்களா, வியாபாரத்துக்கு போங்க. வெளியில போறீங்களா, எங்க வேணாலும் போங்க. ரெண்டாவது விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, மதியம் யாருக்காவது ஒருத்தருக்காச்சு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்மளுடைய முன்னோர்களே கூட ஏதாவது ஒரு ரூபத்துல வந்தா அந்த சாப்பாடை வாங்கிக்குவாங்களாம். அன்னதானத்தை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. அதனால இந்த பதினைந்து நாட்களும் தினமும் யாருக்காவது நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா மனிதர்களுக்கு செய்ய முடியலையா, ஒரு காக்காக்கோ குருவிக்கோ நாய்க்கோ பூனைக்கோ ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உங்க கையால அன்னைக்கு உணவு கொடுங்க. காலையிலயோ மதியமோ உங்களால யாருக்கு முடியுமோ உங்க கையால அன்னைக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இத பதினைந்து நாளுமே செய்யுங்க. அடுத்ததாக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, மாலையில வீட்டுல நம்மளுடைய பூஜை அறையில எப்போதும் ஏற்றுகிற விளக்குகள் இல்லாது தனியா ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. சின்ன அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஒண்ணு முன்னோர்களுக்காக ஏத்துங்க. இந்த தீபம் மட்டும் பதினைந்து நாட்களுக்கு தொடர்ந்து ஏத்துங்க. இது ரொம்ப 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 சிறப்பானது. இந்த மூன்று விஷயங்களை பதினைந்து நாட்களுக்கு தொடர்ந்து செய்யுங்க. நான் ரொம்ப எளிமையா தான் சொல்லியிருக்கேன். தினமும் கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லாராலையும் செய்ய முடியாது. இதுவே நான் சொன்ன மாதிரி வீட்லயே காலையில எழுந்துக்கிறோமா, காலையில ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ தர்ப்பணம் கொடுக்குறீங்க, மதியம் யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, சாயங்காலம் ஒரே ஒரு விளக்கு போடுறீங்க. இதை பதினான்கு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நம்ம பூலோகத்துக்கு வரும் பித்ருக்கள் தங்கள் வாரிசுகள் தங்களுக்கு பூஜை செய்ய மாட்டாங்களா, எள்ளும் தண்ணீரும் இறைக்க மாட்டாங்களான்னு ஏங்குவாங்களாம். ஏன்னா இந்த மகாலய பட்சம் பதினைந்து நாளுமே முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல நம்ம செய்யறதா அவங்க கண்ணால பாத்துக்கிட்டு தான் இருப்பாங்களாம். அதனால இந்த பதினான்கு நாட்கள் நீங்கள் மேற்கொள்கின்ற இந்த வழிபாட்டு முறைகள் உங்கள் பித்திருக்களை அடைவதா சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த பதினான்கு நாட்களும் உங்களால விரதம் இருக்க முடியல, உங்களால வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு நாளாவது கட்டாயம் செய்யணும். அது எந்த நாள்னா மகாலய பட்சத்திலே வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரம் தான். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு காலையிலேயே குளிச்சுட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு எப்பவும் போல நீங்க சாமிக்கு பூஜை செய்யலாம். மதியம் நீங்க சைவ படையெல்லாம் போட்டு உங்க முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்தாலும் சரி, இல்லைன்னா யாருக்காவது நீங்க அன்னதானம் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதையும் கண்டிப்பா செய்யுங்க.
மூன்றாவதா அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மாலையில நம்ம வீட்டுல விளக்கேத்திட்டு இருந்தோம்ல, ஆனா அன்னைக்கு மட்டும் இந்த நல்லெண்ணெய் தீபம் யமதர்மனுக்காக நீங்க நினைச்சு ஏத்தணும். அதுவும் கோவில்ல ஏத்தணும். விநாயகர் கோவில்லையோ சிவன் கோவில்லையோ விஷ்ணு கோவில்லையோ எந்த கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய் ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் யமதர்மனை நினைச்சு அன்னைக்கு ஏத்தணும். நம் முன்னோர்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அவங்க மறுபிறவி எடுத்தா கூட நல்ல இடத்துல எடுக்கணும்னு யமதர்மனை நல்லா வேண்டிக்கணும். இல்லனா நம்ம முன்னோர்கள் பிறவா நிலையான முக்தி அடையணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த மகாலய பட்ச பரணியில மட்டும்தான் யமனுக்காக ஏத்துற விளக்க அவர் ஏத்துக்குவாரு. பரணி நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு மணி பத்து நிமிஷத்துக்கு தொடங்கி பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு முடிகிறது. இந்த முக்கியமான நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த பதினைந்து நாட்களும் திதி கொடுக்கறவங்க காலையில வாசல்ல கோலம் போடாதீங்க, அசைவம் சாப்பிடக்கூடாது. திதி சிரார்த்த தர்ப்பண காலங்கள்ல பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்க்காதீங்க. நகம் வெட்டுறது, முகசவரம் செய்யறது இதெல்லாம் கூடாது. செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு முழுமையான மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. இதுல செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி மகாபரணி அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. இத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த மகாலய பட்ச விரதத்தை யார் மேற்கொள்ளலாம் அப்படின்னா, ஆண்களுக்கு முதல்ல சொல்றேன். அப்பா அம்மா இல்லாதவங்க இந்த விரதத்தை இருக்கலாம். அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் ஆண்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். அப்பா அம்மா இருக்காங்க, மனைவியும் இருக்காங்க, ஆனா குழந்தை பிறந்து ஒரு சின்ன வயசுலயே அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னாலும் கூட குழந்தைக்காக அந்த தகப்பன் இந்த விரதத்தை கண்டிப்பாக இருக்கலாம். இப்ப இவங்களா இந்த மகாலய பட்ச காலத்துல விரதம் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். விரதம்னா நான் என்ன சொல்றேன், பதினான்கு நாட்களும் காலையில எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு சிலர் முடிஞ்சா ஒருவேளை சாப்பிடாம இருப்பாங்க, மதியம் மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க பதினான்கு நாட்களும் சைவ உணவு மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த ஒரு வழக்கத்தை செஞ்சுட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு மதியம் யாருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு மாலையில வீட்டுல ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பெண்கள் யாரெல்லாம் விரதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னா, கணவன் இருக்கும் வரை, அதாவது சுமங்கலி பெண்கள் எப்போதுமே தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. அவங்க தன் பெற்றோர்களுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, இலை போட்டு அப்பா அம்மாவுக்காக நீங்க படையல் படைக்கலாம். மாலையில விளக்கேற்றி அம்மா அப்பாவுக்காக வழிபாடு பண்ணிக்கலாம். முன்னோர்கள் அனைவருக்காகவும் நீங்க இந்த வழிபாடை பண்ணலாம். சிலர் கணவருக்கு பதிலா மனைவி இந்த வழிபாடு செய்யலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா எதா இருந்தாலும் சரி, எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்க கூடாது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவர் இருக்கின்ற வரை ஒரு மனைவி யாருக்காகவும் எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. கணவன் இல்லாத பெண்கள் தாராளமாக இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்.
இந்த பதினைந்து நாட்கள் நீங்க செய்ய போற வழிபாடு, அதுலயும் இந்த பதினைந்து நாட்கள் நீங்க யாருக்காவது அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா அதன் பலன் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்றவங்க, குழந்தை இன்னும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க, வீட்டுல ஒரே பிரச்சனை, தொட்டதெல்லாம் எங்களுக்கு சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, வியாபாரத்துல நஷ்டம், கடன் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, இந்த மாதிரி எவ்வளவு வாழ்வியல் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் அதை பார்த்துட்டு நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை அவங்க சந்தோஷமா எடுத்துக்கிட்டு எப்பயுமே பெரியவங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. நம்ம செய்யற வழிபாட்டின் மூலம் அவங்க மனசு சந்தோஷப்படுவாங்க. அவங்கள நினைச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வழிபட்டாலே போதும், அவங்க அதை மனசார ஏத்துக்கிட்டு அவங்க மனம் குளிர்ந்தாலே போதும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.